Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ரம்யா வந்து அவங்களே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி மாட்டிக்க போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது இன்னமும் ரம்யாவை காணோம், என்ன அர்த்தம்? அப்போனா நம்ம நினச்சபடி ரம்யா தான் அம்மு போல இருக்குது, அதனால தான் இங்கே வரத்துக்கு முன்னாடி தயங்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்னம்மா இன்னமும் வந்து காணுமே நம்ம அம்முவை, என்னாச்சு? நானும் ஃபோன் அடித்தேன் வந்துக்கிட்டே இருக்கேன்னு தான் சொல்கிறா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்முக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அம்மு வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் வந்து கார்லேயே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது, உங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற யார் எந்த தகவலையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி தந்திரமான முறையில் வந்து, அம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, உங்கள் ஃப்ரெண்டு வந்தால் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டு வர மாதிரி எனக்கு தெரிலன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நீ வீட்டிலேருந்து கிளம்புவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் தான் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ரம்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல அவங்க அப்பாவை பார்க்கலான்னு. அவங்க போன அடுத்த நொடியை வந்து திருப்பியும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ரம்யா குடுகுடுன்னு வராங்க. சாரிம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கார் வர இடத்துல வந்து பழுதாயிடுச்சு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காங்க, அந்த நேரில் வந்து பார்க்கணும், என்னை பார்க்கணுன்னு அவர் வேறு ஆர்வத்தில் இருந்தார்ல அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரம்யா எதுவுமே தெரியாத மாதிரி பச்சை புள்ள மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன ரம்யா இப்படி பண்ணுற, இப்போ தான் அவர் வந்து கிளம்புனாரு, ச்சே இருந்தாலும் அவரை பார்த்துருக்கலாம், பார்க்க முடியாமல் போயிடுச்சேன்னு ரம்யாவும் இங்கே போலி முகத்தை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா கிட்ட. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு குடுகுன்னு வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சு என் அப்பாவுக்கு, சொல்லுங்கள், இது மாதிரி எங்கள் அப்பாவை இங்கே இடத்துல வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி ஆமாம் இங்கே தான் இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை வந்து சரவணன்ட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி என்ன கார்த்தி சொல்கிற, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, எனக்கு என்னமோ வந்து வேறு மாதிரி தான் ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு புரிய வருது. ஏன்னா தீபாக்கு ஜூஸில் வச்சாங்க, வெளியில் வந்து பார்த்தா தீபாக்கு மீனாட்சிக்கு எல்லாருக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, இதுவும் அண்ணி செஞ்ச மாதிரி தெரியலன்னு அந்த இடத்துல அந்த எழுத்தை வச்சும் கூட நீ நிரூபித்து காட்டின. புதுசாக எவனோ ஒருத்தன் வந்திருக்கான் அது மட்டும் தெரியுது, இதை வேறோட கிள்ளி எரியலைன்னா அடுத்தது யாருக்காவது உங்கள் வீட்டில் இருந்து பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஒருவேளை இது ரம்யாவோட சூழ்ச்சியாக இருக்குமோன்னு கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. எப்படி அவங்க இது மாதிரிலாம் செய்வாங்க, இது மாதிரிலாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, இல்லை நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமான்னு பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ரம்யா வந்து ஒரு பக்கம் சரி எனக்கு வேலையெல்லாம் இருக்குது, நான் இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன். என்னம்மா அது கார்த்தி வந்தால் நீ வர மாட்டேங்கிற, நீ வந்தால் கார்த்தி வர மாட்டேங்கிற, அதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு தானே நான் வர வேண்டியதாக இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இன்னொரு நாள் பார்க்குறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. கார்த்திக் ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. கார்த்தி வந்து எடுக்கவே இல்லை. அச்சச்சோ இப்போ ஃபோன் பண்ணி கொடுத்து பேச சொன்னால் என்ன பண்ணுறது நான் மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் கார்த்தி வந்து ஃபோன் எடுக்காதனால எனக்கும் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது, சரி நான் இன்னொரு நாள் வந்து வரேன், ஃப்ரீயாக இருந்தால் ரெசார்ட்டில் வந்து சாப்பிட்டுட்டே வந்து மீட் பண்ணுவோம், சரியா நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. ஸ்பான்சர் வந்து என்னோடதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி முடியை வந்து தூக்கி போடுறாங்க ஒரு பக்கம் கையில். என்ன நினச்சியோ அது எல்லாம் நடக்கவே நடக்காது. கூடிய சீக்கிரம் கார்த்தி வந்து பார்க்கணுன்னா கூட என்னோடய அப்பாயின்மெண்ட் இல்லாமல் உன்னால் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் எனக்கு சொந்தமானவர். தீபா நீ என்னவோ பாதி வழியில் வந்து என்கிட்டேருந்து அந்த பொருளை வந்து திருடிக்கிட்டியா அப்படின்னு இவங்க என்னமோ வந்து நல்லவங்க மாதிரி ரம்யா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மருத்துவர் வந்து பேசுகிறாங்க, இது மாதிரி ஒரு பொருள் வந்து இல்லை, அது இருந்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது என்ன வேணும்னு கேட்டோன்னா ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அது நம்ம தீபாட்டை தான் இருக்கேன்னு சொல்லி தீபாட்டை வாங்கி கொடுக்கலான்னு, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க உங்களை பார்க்கணும், யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இது மாதிரி ஆட்டோவில் ஏறி வாங்கன்னு சொன்னோன்னே ஆட்டோவில் ஏறி தீபா மாட்டுக்கும் குடுகுன்னு வந்துடுறாங்க. அந்த இடத்துல யார்ட்டையுமே எதுவும் சொல்லாமல் உன்னை வந்து பார்க்குறாங்க. என்னங்க ஆச்சு, நீங்கள் இங்கே இருக்கீங்களா, ஃபோன் கால் வந்தப்பயே நான் கேட்டேன் எதுவும் பாட்டமாக இருக்கீங்கன்னு. அப்போன்னு பார்த்து இது மாதிரி கேட்டாங்க, நீங்கள் கொடுங்கன்னொன்னே அவங்க மாமனாருக்காக கொடுக்குறாங்க. நம்ம தீபா ரெட் கலர் இது மாதிரி கொடுத்தோன்னா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்தி என்ன கார்த்தி, நம்ம குடும்பத்தை யாரோ வந்து சுற்றி சுற்றி அடிக்கிற மாதிரியே தெரியுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பார்த்துக்கங்க. நேற்று வந்து பேப்பரில் வந்து இந்த மாதிரி எழுதிருந்துச்சு, கடைசியில் பார்த்தா எழுதலைன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ மாமாவுக்கு இது மாதிரி ஆயிருக்கு, இது வந்து யதார்த்தமாக நடந்த விஷயம் இல்லை.